بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் நாம் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளை விளக்கமாக தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இதுவரைக்கும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆயத்துகளை கடந்து நூற்றி அறுபத்தி மூணாவது ஆயத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். நூற்றி அறுபத்தி மூணாவது ஆயத்தை தான் நாம் நூற்றி அறுபத்தி மூணிலிருந்து நூற்றி அறுபத்தி ஏழாவது ஆயத்து வரைக்கும் நாம் காண இருக்கிறோம். நூற்றி அறுபத்தி மூணு அதாவது வ இலாஹுக்கும் இலாஹு வாஹிதுன் லா இலாஹ இல்லாஹு அர் ரஹ்மானுர் ரஹீம் என்று ஆரம்பமாகி வமாஹும் பிஹாரிஜீன மினன் நார் என்று முடியக்கூடிய ஆயத்து வரைக்கும் நாம் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய அர்த்தங்களை விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். நூற்றி அறுபத்தி மூணிலிருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும். பாடத்தின் எண்ணிக்கை எத்தனை என்றால் இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இது இருநூற்றி பத்தொன்பதாவது பாடம், இரண்டு இருநூற்றி பத்தொன்பதாவது பாடம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? பொதுவாக ஆரம்பமாக நாம் ஒவ்வொரு பாடத்திலேயும் பாடத்தினுடைய ஆரம்பத்தில் தொடர்பு என்று கிதாபுடைய ஆசிரியர் அல் முனாசபத் என்பதாக கொண்டு வந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் நாமும் இதே தொடர்பு என்ற தலைப்பிலே பாடத்தை அமைப்பது வழக்கம். அதிலே நாம் கொடுக்கக்கூடிய தலைப்பு, அதாவது உள்ளே வரக்கூடிய ஆயத்துகள், அதே போல் அதில் இருக்கக்கூடிய சில விளக்கங்களுடைய அடிப்படையை அவைகளை மையமாக வைத்துத்தான் நாம் இதற்குரிய தலைப்புகளை இடுவது வழக்கம். அந்த அடிப்படையிலே இப்பொழுது நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? படைப்பினங்கள் மூலம் படைத்தவனை அறியுங்கள். இங்கு வரக்கூடிய ஆயத்திலே அல்லாஹு தாலா தன்னுடைய படைப்புகளை பற்றி பேசுகிறான். படைத்தவனை அறிய வேண்டும் என்றால் படைப்பினங்களை பற்றி சிந்திக்க வேண்டும், படைப்பினங்களை பற்றி தெரிய வேண்டும். படைப்பினங்களின் மூலமாக படைத்தவனுடைய குதிரத், அவனுடைய வல்லமையை தெரிந்து கொள்ள முடியும்.
இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி லஆயாத்தின் லி உலில் அல்பாப். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது நிச்சயமாக ஹல்கி சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியினுடைய படைப்பு, இரவு பகலுடைய மாறுதல்கள், வக்திலாஃபில் லைலி வன்னஹார் லஆயாத்தின் லி உலில் அல்பாப், அறிவுள்ளவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு படிப்பினையாக இருக்கிறது, ஒரு அத்தாட்சிகளாக இருக்கிறது. அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், அவர்கள் நின்ற நிலையிலேயும் அமர்ந்த நிலையிலேயும் படுத்த நிலையிலேயும் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார்கள். வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், இன்னும் அவர்கள் ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியினுடைய படைப்பிலே அவர்கள் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். சிந்தித்து சொல்வார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுபஹானக ஃபக்கினா அதாபன்னார். யா அல்லாஹ், இவைகளை எல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை, சுபஹானக், நீ பரிசுத்தமானவன், எங்களை நரகத்தை விட்டு பாதுகாப்பாயாக என்பதாக அல்லாஹ்விடம் துவா செய்வார்கள். அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? படைப்புகளை பார்ப்பதன் மூலம் படைத்தவனை அறிந்து கொள்ளலாம். எனவேதான் ஃபதீலத் நிறைய வந்திருக்குது. படைப்பினங்களை சிந்திப்பது, படைப்பினங்களை சிந்திப்பதன் மூலம் படை படைத்தவனை அறிந்து கொள்ளலாம். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இபாதத் செய்வது, எழுபது வருஷம் அறுபது வருஷம் இபாதத் செய்வதை விட அல்லாஹ்வுடைய படைப்பை உட்கார்ந்து சிந்திப்பது அறுபது எழுபது வருஷம் நஃபில் தொழுவதை விட சிறந்தது என்பதாக வந்திருக்கிறது. ஒரு மனிதன் அப்படியே படுத்துக்கொண்டு வானத்தை நோக்கி பார்க்கின்றான். இன்னஃபி வானத்தை பார்த்து சொல்றான் என்னது, இன்னலக்க ரப்பன் வஹாலிகன், உனக்கு ஒரு ரப் இருக்கான், உன்னை படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான், உன்னை பரிபாலிக்கக்கூடியவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதாக வானத்தை பார்த்து சொல்லிவிட்டு, அல்லாஹு மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னிப்பாயாக என்று சொன்னால் அல்லாஹு தாலா அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகின்றான் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. அந்த அளவிற்கு படைப்பினங்களின் மூலம்தான் படைப்பினை படைத்தவனை அறிய முடியும். படைப்பினங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து அல்லாஹ்வுடைய குதிரத், அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய சக்தி அனைத்தையும் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் படைப்பினங்களை சிந்திப்பது படைத்தவனை அறிய முடியும் என்ற அடிப்படையிலே இங்கு ஆயத்துகள் வருகிறது. அதன் அடிப்படையிலே தான் நாம் இங்கு பாடத்தை அமைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாம் பாடத்திற்குள் செல்வோம், அதனுடைய விளக்கங்களை காண்போம். ஆம், பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பாக இன்ஷா அல்லாஹ் இதனுடைய ஆயத்துகளுடைய அர்த்தங்களை தர்ஜுமாவை நாம் பார்த்து கொண்டு சென்றால் பாடத்தை புரிவதிலேயும் அதனுடைய தப்சீர்களை அறிவதிலேயும் இல இலகுவாக இருக்கும். வாருங்கள், முதலாவது அர்த்தத்தை, ஆயத்துடைய மானாக்களை, கருத்துக்களை, தர்ஜுமாவை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம்.
மனிதர்களே, உங்கள் வணக்கத்திற்கு தகுதியானவன் ஒரே ஓர் இறைவனே ஆவான். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவனும் இல்லை. மனிதர்களே, உங்கள் வணக்கத்திற்கு தகுதியானவன் தகுதியானவன் ஒரே ஒரு இறைவனே தான் அவன். வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித் லா இலாஹ, இறைவனே கிடையாது, இல்லாஹு அவனை தவிர, அர் ரஹ்மான் அர் ரஹீம், நிகரற்ற அன்பு அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவனும் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், அவன் வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலேயும், வக்திலாஃபில் லைலி வன்னஹார், இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், வல் ஃபுல்கில்லதி தஜ்ரி ஃபில் பஹ்ரி பிமா யன்ஃபஉன் நாஸ், மனிதர்களுக்கு பயன் தருபவற்றை ஏற்றிக்கொண்டு கடலில் செல்கின்ற கப்பல்களிலும், வமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ மின் மாஇன், வானத்திலிருந்து மழையை இறக்கி அதை கொண்டு வறண்டு இருந்துவிட்ட பூமியை அல்லாஹ் உயிர்ப்பித்து செழிப்பாக்கி வைப்பதிலும், வமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ மின் மாஇன் ஃபஅஹ்யா பிஹில் அர்ல பஅத மௌத்திஹா, வானத்திலிருந்து மழையை இறக்கி அதை கொண்டு வறண்டு இறந்துவிட்ட பூமியை அல்லாஹ் உயிர்ப்பித்து செழிப்பாக்கி வைப்பதிலும், வபஸ்ஸ ஃபீஹா மின் குல்லி தாப்பத்தின், கால்நடைகள் அனைத்தையும் பூமியில் பரவவிட்டிருப்பதிலேயும், வத்தஸ்ரீஃபிர் ரியாஹ், காற்றை பல கோடங்களில் திருப்பி திருப்பி விடுவதிலேயும், வஸ்ஸஹாபில் முஸஹ்ஹரி பைன ஸமாஇ வல் அர்த், வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் அமர்த்தப்பட்டிருக்கும் மேகத்திலும் மனிதர்களுக்குள்ள பயன்களை ஆராய்ந்து சிந்திக்கும் மக்களுக்கு அவனுடைய அருளையும் அன்பையும் ஆற்றலையும் அறிவிக்கக்கூடிய பல அத்தாட்சிகள் நிச்சயமாக இருக்கின்றன. வத்தஸ்ரீஃபிர் ரியாஹி வஸ்ஸஹாபில் முஸஹ்ஹரி பைன ஸமாஇ வல் அர்லி லஆயாத்தி லிகௌமி யாகிலூன், வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் அமர்த்தப்பட்டிருக்கும் மேகத்திலும் மனிதர்களுக்குள்ள பயன்களை ஆராய்ந்து சிந்திக்கும் மக்களுக்கு அவனுடைய அருளையும் அன்பையும் ஆற்றலையும் அறிவிக்கக்கூடிய பல அத்தாட்சிகள் நிச்சயமாக இருக்கின்றன. وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَنْدَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ. மேலும் அல்லாஹ் அல்லாதவற்றை அவனுக்கு இணைகளாக எடுத்துக்கொண்டு அல்லாஹுவை நேசிப்பது போல் அவற்றை நேசிப்பவர்களும் மனிதர்களில் பலர் இருக்கின்றனர். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், எனினும் இறை நம்பிக்கையாளர்கள் இவர்களை விட அதிகமாக அல்லாஹுவை நேசிப்பார்கள். வலவ் யரல்லதீன ஸலமு இது யரவுனல் அதாப் வலவ் யரல்லதீன ஸலமு இது யரவுனல் அதாப். தவிர இந்த அநியாயக்காரர்கள் சிறு சிந்திக்க வேண்டாமா? இவர்கள் வேதனையை தங்கள் கண்களால் காணும்போது வேதனை செய்வதில் அல்லாஹ் மிக கடுமையாளன். வலவ் யரல்லதீன வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ் வலவ் யரல்லதீன ஸலமு இது யரவுனல் அதாப அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ வ அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். நேசிப்பவர்கள் தவிர இந்த அநியாயக்காரர்கள் சிறிது சிந்திக்க வேண்டாமா? தவிர இந்த அநியாயக்காரர்கள் சிறிது சிந்திக்க வேண்டாமா? இவர்கள் வேதனையை தங்கள் கண்ணால் காணும் போது வேதனை செய்வதில் அல்லாஹ் மிக கடுமையானவனாகவும் இருப்பதுடன் எல்லா வல்லமையும் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கே இருக்கின்றன. தாங்கள் நேசித்தவற்றுக்கு இல்லை என்று அறிந்து கொள்வார்கள். வலவ் யரல்லதீன ஸலமு இது யரவுனல் அதாப அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ. ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தான. வ அன்னல்லாஹ ஷதீதுல் அதாப். தண்டனை கொடுப்பதில் அல்லாஹ்தான் மிக கடுமையானவன் என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இத்தபர்ர அல்லதீன துபிஉ மினல்லதீன தபஉ வரஉல் அதாப் வதகத்தஅத் பிஹிமுல் அஸ்பாப். இவர்களுக்கு தவறான இவ்வழியை காட்டியவர்களும் மறுமையில் வேதனையை கண்ணால் கண்டவுடன் தங்களை பின்பற்றிய இவர்களை முற்றிலும் கைவிட்டு விட்டு விலகிக் கொள்வார்கள். அவர்களுக்கும் அவர்களை பின்பற்றிய இவர்களுக்கும் இடையில் இருந்த தொடர்புகள் அனைத்தும் அறுபட்டுவிடும். وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا. தவிர அவர்களை பின்பற்றிய இவர்கள் மற்றொரு முறை நாம் உலகத்திற்கு திரும்ப செல்ல கூடுமாயின் எங்களுக்கு வழிகாட்டிய அவர்கள் இப்பொழுது முற்றிலும் எங்களை கைவிட்டு விலகி கொண்டபடியே நாங்களும் அவர்களை விட்டு நிச்சயமாக விலகிக் கொள்வோம் என்று கூறுவார்கள். கதாலிக யுரீஹுமுல்லாஹு அஅமாலஹும் ஹஸராத்தின் அலைஹிம். அவர்களை விட்டு நிச்சயமா அவர்களுடைய உடல்கள் நரகில் வேதனைப்படும். இவ்வாறே அவர்களுடைய உள்ளங்களும் வேதனைப்படுவதை வேதனை வேதனை படைவதற்காக வேதனைப்படுவதற்காக அவர்களுடைய தீய செயல்களை அல்லாஹ் அவர்களுக்கு கைசேதமாக எடுத்து காண்பிப்பான். ஒமாஹும் பி ஹாரிஜீன மினன் நார். அவர்கள் நரக நெருப்பிலிருந்து மீளவே மாட்டார்கள்.
இவர்களுக்கு தவறான இவ்வழியை காட்டியவர்களும் மறுமையில் வேதனையை கண்ணால் கண்டவுடன் தங்களை பின்பற்றிய இவர்களை முற்றிலும் கைவிட்டு விட்டு விலகிக் கொள்வார்கள். அவர்களுக்கும் அவர்களை பின்பற்றிய இவர்களுக்கும் இடையில் இருந்த தொடர்புகள் அனைத்தும் அறுபட்டுவிடும். தவிர அவர்களை பின்பற்றிய இவர்கள் மற்றொரு முறை நாம் உலகத்துக்கு திரும்பச் செல்ல கூடுமாயின் எங்களுக்கு வழிகாட்டிய அவர்கள் இப்பொழுது முற்றிலும் எங்களை கைவிட்டு விலகி கொண்டபடியே நாங்களும் அவர்களை விட்டு நிச்சயமாக விலகிக் கொள்வோம் என்று கூறுவார்கள். அவர்களுடைய உடலில் உடல்கள் நரகில் வேதனைப்படும். இவ்வாறே அவர்களுடைய உள்ளங்களும் வேதனைப்படுவதற்காக அவருடைய தீய செயல்களை அல்லாஹ் அவர்களுக்கு கைசேதமாக எடுத்து காண்பிப்பான். மேலும் அவர்கள் நரக நெருப்பிலிருந்து மீளவே மாட்டார்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த ஆயத்துகளின் மூலம் கூறுகிறான். இந்த ஆயத்துகள்ல அல்லாஹ்வுடைய படைப்பை சிந்திப்பது அது சம்பந்தமாக பேசப்படுகிறது. அடுத்ததாக அல்லாஹுவை விட்டு விட்டு வேறு ஒரு தெய்வங்களை ஆக்கி கொண்டவர்களுடைய நஷ்டம், அவர்களுடைய வேதனை, அவர்கள் நாளையில் மறுமையில் படும் பாடு, அவர்களை பின்பற்றியவர்கள், அவர்களுடைய வழி நடந்தவர்கள் அனைவரும் படக்கூடிய பாட்டையும் அவர்கள் இடக்கூடிய ஓலத்தையும் பற்றி இந்த ஆயத்துகளிலே அல்லாஹு தாலா தெளிவாக சுட்டி காண்பிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் உள்ளே வாருங்கள். இன்னும் தொடர்பு சம்பந்தமாக இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் என்ன தொடர்பு இருக்கின்றது என்பதையும் கிதாபுடைய ஆசிரியர் என்ன கூறுகிறார் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் காண்போம். வாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. இந்த ஆயத்தில் ஆரம்பமாகி வமாஹும் பிஹாரிஜீன மினன் நார், வமாஹும் பிஹாரிஜின் وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار என்ற முடியும் ஆயத்து வரைக்கும் உள்ள ஆயத்துகளைத்தான் நாம் காண இருக்கிறோம். எனவே இதிலே ஆரம்பமாக இந்த ஆயத்துகளுக்கும் முன்னால் சென்ற ஆயத்துகள், இதற்கு முன்னால் எது விஷயமாக பேசப்பட்டது என்பதை லேசாக நாம் நினைவு கூர்ந்து கொள்வோம். இதற்கு முன்னுள்ள ஆயத்துகளிலே அல்லாஹு தாலா சில விஷயங்களை பற்றி கூறினான். ஹஜ்ஜுடைய கிரியைகள், ஹஜ்ஜுடைய அந்த விஷயங்கள், அதிலே சஃபா மர்வா விஷயங்களை சொன்னான். அதாவது காஃபிர்கள் எவ்வாறு செய்தார்களோ அதே போன்று நீங்கள் செய்கிறோம் என்று யோசிக்க வேண்டாம், அல்லாஹு தாலா நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்தான். எவர்கள் இல்மை பற்றி வேதத்தை பற்றி தெளிவாக வந்த பிறகும் நபியை பற்றி தெளிவாக வர்ணிக்கப்பட்ட பிறகும் அது அதை மறைக்கிறார்களோ, மக்களுக்கு தெரியாமல் மூடி மறைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டுமாக என்று சொல்லிவிட்டு, அவர்களிலிருந்து எவர்கள் தௌபா செய்து உணர்ந்து திரிந்து மக்களுக்கு விஷயத்தை சொல்லி தௌபா செய்கிறாங்களோ அவங்களை நான் மன்னிச்சிறேன்னு சொல்லிட்டு, எவர்கள் நிராகரித்த நிலையிலேயே மரணித்து விட்டார்களோ அவர்களுக்கும் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மலக்களுடைய அனைத்து மக்களுடைய சாபம் இருக்கின்றது என்று சொல்லியதோடு அவர்கள் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள், அங்கிருந்து வெளியேறவே மாட்டார்கள், அவர்களுக்கு அவகாசமும் ஓய்வும் கொடுக்கப்படாது என்பதாக சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து அல்லாஹு தஆலா தன்னுடைய குதிரத்தை பற்றி கூறுகிறான். பாருங்கள், அல் முனாசபத் தொடர்பு. லம்மா தக்கர தாலா ஹாலல் காஃபிரீனல் ஜாஹிதீன லி ஆயாத்தில்லா, அல்லாஹு தாலா கூறிய பொழுது ஹாலல் காஃபிரீனல் ஜாஹிதீன, அதாவது முரண்டு பிடித்த பிடிவாதக்காரர் மறுக்கக்கூடிய, பிடிவாதம் கொண்டு மறுக்கக்கூடிய அந்த நிராகரிப்பவர்களுடைய நிலையை அல்லாஹு தாலா சொல்லிய பொழுது ல ஆயாத்தில்லா லி ஆயாத்தில்லா அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை மறுக்கக்கூடிய அந்த காஃபிர்களுடைய நிலையை அல்லாஹ் எடுத்து கூறிய பொழுது, நாம் முந்தைய ஆயத்துல எடுத்து கூறணும். வமா லஹும் மினல் அதாபி வன் நகாலிஃபில் ஆஹிரா, இன்னும் அவர்களுக்கு எந்த ஒன்று இருக்கிறதோ வேதனையிலிருந்தும் கடுமையான பிடியிலிருந்தும் ஃபில் ஆஹிரதி மறுமை நாளிலே என்னென்ன தண்டனைகள் இருக்கிறது, பிடி இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா எடுத்து சொன்னதற்கு பிறகு தக்கரஹுனா இங்கு நினைவு கூறுகிறான் அதில்லத்தல் குதிரத்தி வல் வஹ்தானியத்தி, அதாவது ஏகத்துவத்தினுடைய இன்னும் அவனுடைய ஆற்றலுடைய ஆதாரங்களை அத்தாட்சிகளை அல்லாஹு தாலா இங்கு எடுத்து கூறுகிறான். அல்லாஹ் ஒருவன் என்பதற்கும் அவன் எவ்வளவு பெரிய சக்தி ஆற்றல் கொண்டவன் என்பதற்குரிய அடையாளங்கள் அத்தாட்சிகள் ஆதாரங்கள் என்ன என்பதை அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் எடுத்து கூறுகிறான். அத்தாபில் பராஹீனி அத்தாபில் பராஹீன் அலா உஜூதில் ஹாலிகில் ஹக்கீம், ஆதாரங்களை கொண்டு வருகிறான். எதன் மீது? அலா உஜூதில் ஹாலிகில் ஹக்கீம், ஹிக்மத் நிறைந்த நுணுக்கம் நிறைந்த படைப்பாளனுடைய படைப்பாளனுடைய இருத்தலின் மீது. படைப்பாளன் ஒருவன் இருக்கிறான், ஹிக்மத் நிறைந்த படைக்கக்கூடிய ஒருவன் இருக்கிறான் என்ப விஷயத்தை ஆதாரங்களை அந்த விஷயத்தின் மீது ஆதாரங்களை கொண்டு வருகிறான். தெளிவா அல்ல ஆதாரத்தை கொண்டுறான். அதெல்லாம் பார்த்துட்டா நிச்சயமா படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், அது இல்லாமல் நடக்காது, அதுவும் அந்த படைத்தவனும் ஹிக்மத் நிறைந்தவன் நுணுக்கங்கள் நிறைந்தவன் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆதாரங்களை அல்லாஹ் கொண்டு வருகிறான். என்ன கொண்டு வரான்? ஃபபத ஆரம்பிக்கிறான். பிதிக்ரில் ஆலமில் அலவி சும்ம பில் ஆலமி சுஃப்லா.
அதாவது முதல்ல என்னது, உலகத்து உயர்ந்த உலகத்தை பற்றி சொல்கிறான். மேலே உள்ள உலகம், உயர்ந்த உலகத்தை பற்றி சொல்கிறான். இரண்டாவது கீழுள்ள உலகத்தை பற்றி சொல்கிறான். உயர்ந்த உலகம்னா என்ன? வானம், பூமி, வானம் படைச்சது சரி. அடுத்ததாக பூமி படைச்சது, இந்த பூமியில உள்ள விஷயங்கள், இதை பற்றி சொல்றான். அப்போ முதல்ல உயர்ந்ததை பற்றி சொல்றான், ரெண்டாவது கீழே உள்ள விஷயங்களை சொல்றான். சும்ம பி தஆகுபில் லைலி வன்னஹார், பின்பு இரவு பகல் ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி வருவதை பற்றி சொல்கிறான். தஆகுபுனா ஒன்றன் பின் ஒன்றாக வருவது. அதாவது என்னது? வக்திலாஃபில் இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன்னஹார். அப்போ ரெண்டுமே என்னது? திரும்ப திரும்ப லிமன் அராத யதக்கர அவ் அராத ஷுக்கூரா அல்லாஹ் சொல்றான். வஜஅல்னா லைல வன்னஹார ஆயத்தைனி ஃபமஹவ்னா ஆயத், அதாவது நம்ம வந்து இரவு பகல் வருவதை ஒரு அத்தாட்சியாகவே வைத்திருக்கிறோம். தஆகுபுல் லைலி வன்னஹார். சும்ம பிறகு பிஸ்ஸுஃப்னி, கப்பல்களை பற்றி பேசுகிறான். கப்பல்களை பற்றி பேசுகிறான். அல்லத்தி எப்படிப்பட்ட கப்பல்? கப்பல்களை பற்றி பேசுகிறான். எப்படிப்பட்ட கப்பல்? தம் ஹுரு, தம் ஹரு, மஹர எம் ஹுரு என்பதான் சொல்லலாம், எம் ஹரு என்பதான் சொல்லலாம். தம் ஹுரு உபாபல் பிஹாரி, கடலுடைய அலைகளை, உபாப்னா அப்பு உபாபுன் அப்புன், அதாவது அலைகள், அலைகளை, அதனுடைய அலைகளுடைய சப்தம் தண்ணீரை, தண்ணீரிலே என்ன செய்யும்? அலைகள் வேகமாக அடித்து கொண்டு வரும் பொழுது அதிலே என்ன செய்யும்? சப்தம் வரும். அதே மாதிரி அதை தண்ணீர் வரும், அலைகள் வரும், அதை கிழித்து கொண்டு செல்லும். தம் ஹுருனா தம் ஹரு தம் ஹுரு என்று சொல்லலாம். அது என்ன செய்யும்? அதனுடைய அலையினுடைய எதிர் திசை, அலை வருதுன்னா அதை அதனுடைய எதிரிலே சென்று அதை கிழித்து கொண்டு செல்லக்கூடிய அந்த கப்பல்களை பற்றி பேசுகிறான். பிசுஃபுனில்லதி தம் ஹுரு உபாபல் பிஹாரி சும்ம பில் அம்தார், பிறகு மலைகளை பற்றி பேசுகிறான். அல்லத்தி எப்படிப்பட்ட மலைகள்? ஃபீஹா அதிலே இருக்கிறது ஹயாத்து ஜுரூஇ வன் நுஃபூசி, அதாவது விவசாய விவசாய விவசாயத்தினுடைய வாழ்க்கை, பயிர்களுடைய வாழ்க்கையும் இருக்கிறது, உயிர்களுடைய வாழ்க்கையும் இருக்கிறது. பயிர்களின் வாழ்க்கையும் உயிர்களின் வாழ்க்கையும் எதிலே இருக்கிறதோ அந்த பெய்யக்கூடிய மலைகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். சும்மா பிறகு பிமா பஸ்தஃபில் அர்தி, எந்த ஒன்றை அல்லாஹ் பூமியிலே பரத்தி இருக்கின்றானோ, பரவி இருக்க, அதாவது பூமியிலே என்ன செய்யணும் அல்லாஹ் நடமாட செய்திருக்கிறான். ஊர் ஊர்வன இருக்கிறது, பரப்பன, நடப்பன, தவழ்வன, இப்படி எல்லாம் இருக்கிறது. பிமா பஸ்தஃபில் அர்தி, பூமியிலே எந்த ஒன்றை அல்லாஹ் பரத்தி இருக்கிறானோ, மின் அன்வாஇல் ஹயவானாத்தில் அஜீபியத்தி, அஜீபத்தி ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய ஆச்சரிய ஆச்சரியமான விலங்கினங்களுடைய வகைகளிலிருந்தும் பூமியிலே அல்லாஹ் எதை பரத்தி இருக்கின்றானோ அது சம்பந்தமாகவும் அல்லாஹு தலா கூறுகிறான். சும்ம பிர் ரியாஹி, பிறகு காற்றுகளை பற்றி பேசுகிறான். வஸ்ஸஹபி, வஸ்ஸஹாபின்னு அதாவது மேகத்தை பற்றி பேசுகிறான். அல்லத்தி எப்படிப்பட்ட மேகம்?
வஸ்ஸுஹுபி சும்ம பிர் ரியாஹி காற்றுகளை பேசுகிறான். வஸ்ஸுஹுபி சஹாபுக்கு பன்மை சுஹுப், அதாவது மேகங்கள். அல்லத்தி எப்படிப்பட்ட மேகங்கள்? சஹரஹ அல்லாஹு, அல்லாஹு தஆலா அதை வசப்படுத்தி வைத்திருக்கின்றான். லி ஃபாயிதத்தில் இன்சான், மனிதனுடைய பயனுக்காக வேண்டி அல்லாஹ் அதை வசப்படுத்தி வைத்திருக்கின்றான். வ ஹத்தம தாலிக பில் அம்ரி, அல்லாஹு தஆலா தன்னுடைய கட்டளையை கொண்டு முடிக்கின்றான். வ ஹத்தம தாலிக அதை முடிக்கிறான். பில் அம்ரி கட்டளையை கொண்டும், எதை கொண்டு? பி தஃபக்குரி சிந்திக்க சிந்திப்பதை, அதாவது பில் அம்ரி ஏவுதலை கொண்டு முடிக்கிறான். எதை ஏவுறான்? பி தஃபக்குரி சிந்திக்கக்கூடிய விஷயத்தை. ஃபி பதாஇ சனா சன் சுன் இல்லாஹி, அல்லாஹ்வுடைய அந்த செயல்பாடுகளிலே நூதனமான விஷயங்களை நீங்கள் சிந்தித்து கொள்ள வேண்டும் என்ற கட்டளையோடு அல்லாஹு தஆலா அதை முடிக்கிறான். ஆயாத்தில் லி உலில் லி கௌமி யாகிலுன் என்பதாக சொல்கிறான் அல்லவா? எப்படி முடிக்கிறான்? ஹத்தம தாலிக்க, அதை அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கிறான். பில் அம்ரி ஏவுவதோடு, எதை? பி தஃபக்குரி சிந்திப்பதை ஏவுவதோடு முடிக்கிறான். எதை சிந்திக்க சொல்றான்? ஃபி பதாஇ சுன் இல்லாஹி, அல்லாஹ்வுடைய அந்த செயல்பாடுகள், அல்லாஹ்வுடைய அந்த படைப்புகள், அந்த படைப்புகளுடைய அந்த அற்புதங்களை நூதனங்களை சிந்தித்து பாருங்கள் என்பதாக ஏவுவதோடு சிந்தித்து பார்ப்பதை ஏவிய வண்ணமாக அல்லாஹு தாலா அந்த ஆயத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறான். சரி, இன்னும் யஅமாலில் அக்லி ஃபி ஜமீலி ஹல்கிஹி, அவனுடைய படைப்பினங்களுடைய அழகிலே தன்னுடைய அறிவினுடைய செயல்பாடுகளை, அறிவை செயல்படுத்துவது, மூளை என்ன செய்யணும்? செயல்படுத்த வேண்டும், அறிவை செயல்படுத்த வேண்டும். எதிலே? யமாலில் அக்லி ஃபி ஜமீ ஹல்கி, அவனுடைய படைப்பினத்தில் எல்லா விஷயத்திலையும் படைப்பினத்துடைய அழகிலே அறிவை அறிவை செயல்படுத்தக்கூடிய விஷயத்தை ஏவுகிறான். லியஸ்ததில்லல் ஆகிலு பில் அசரி அலா உஜூதில் முஅஸ்ஸரி. அப்போ எஸ்ததில்ல அதாவது அறிவு ஆதாரம் பெற்றுக்கொள்வதற்காக, ஆக்கிலு அறிவாளி, பில் அசரி இதனுடைய பிரதிபலிப்பை கொண்டு, இதனுடைய பிரதிபலிப்பை கொண்டு ஒரு அறிவாளி அதாவது ஆதாரம் எடுத்துக்கொள்வதற்கு, தேடிக்கொள்வதற்கு, பெற்றுக்கொள்வதற்கு அலா உஜூதில் முஅஸ்ஸரி முஅஸ்ஸிரி அதாவது அதாவது முஅஸ்ஸிர் இதை உருவாக்கக்கூடியவன் இருக்குதான், உருவாக்கக்கூடியவனுடைய இருத்தலின் மீது இருத்தலின் மீது எனது இந்த அசரை கொண்டு, இந்த பிரதிபலிப்பை கொண்டு ஒரு அறிவாளி ஆதாரம் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி, அறிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா சொல்கிறான். சரி, ஒபி சன்அதி அலா அல்மத்தில் ஹாலிகில் முதப்பிரில் ஹக்கீமி, இன்னும் அவனுடைய செயல்பாட்டை அலா அல்மத்தில் ஹாலிகில் முதப்பிரில் ஹக்கீமி, நுணுக்கம் நிறைந்த, அதாவது சின் அதாவது ரொம்ப முதப்பிர் அதாவது விஷயங்களை பிரி சிந்திக்கக்கூடிய படைப்பாளனுடைய அந்த மகத்துவத்தின் மீது மகத்துவத்தின் மீது பிஸ்ஸன்அதி, அதாவது செய்தவனுடைய செயலை செயலை கொண்டும் எனது ஆதாரம் பெற்றுக்கொள்வதற்காக. எது? ஹக்கீம், ஒரு நுணுக்கம் நிறைந்த ஒரு விஷயங்களை சிந்திக்கக்கூடிய படைப்பாளுடைய மகத்துவத்தின் மீது அவனுடைய செயலை கொண்டு அவனுடைய செயலை கொண்டும் ஆதாரம் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? ஆதாரம் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இது போன்று படைப்பினங்களை அழகா படைப்பினங்களுடைய அழகிலே தன்னுடைய அறிவை செயல்படுத்தவும், அதே போல் அல்லாஹ்வுடைய அந்த செயல்பாடுகளுடைய நூதனங்களை சிந்திப்பதை கொண்டும் ஏவுவதை கொண்டு அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். அப்ப இதுல என்ன தெரியுது? சென்ற ஆயத்துக்களில் காஃபிர்கள் நிராகரிக்கக்கூடியவர்களை பற்றி பேசிட்டு அந்த நிராகரிப்பிலிருந்து ஒளியணும்னு சொல்லி சொன்னான், நிராகரிப்பை விட்டு தப்பிக்கணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அந்த குதிரத்தை அல்லாஹ்வுடைய வஹதானியத்தை விளங்கணும். அதை விளங்குறதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தித்தால் நாம் விளங்கிக் கொள்ளலாம் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். இதன் மூலம் சென்ற ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பினை தெளிவாக அல்லாஹ் சுட்டிக்காட்டி விட்டான். அல்லாஹ் தஆலா இதன் மூலம் அவனுடைய குதிரத்தின் மூலம் அவனை முழுமையாக விளங்கக்கூடிய நல் அறிவை பாக்கியத்தை தந்து அவனுடைய குதிரத்தின் மீது முழு நம்பிக்கை வைக்கக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.